ஏண்டா முதலாளி வந்தா வணக்கம் சொல்ற பழக்கம் இல்லையா?
வானாண்டி, இதெல்லாம் நமக்கு வேணாண்டி.
பாத்தியாடி, யாரெல்லாம் பண்ணையில அடங்காம சுத்துறீங்க, முட்டை போடாம சுத்துறீங்கன்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். நாளையில இருந்து பாருங்க, ஒரு ஒரு ஆளா கறி கடைக்கு தள்ளி விடுறேன்.
ஓவரா பண்றடி.
அப்படி தாண்டி பண்ணுவேன். ஏன்னா நான் முதலாளி, நீங்க எல்லாம் வேலைக்காரி.
அக்கா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி.
இவ புருஷன் ஓடி போயிட்டானா?
நாட்டுக்கோழி முட்டை விலை ஏறி போச்சு.
என்னப்பா சொல்ற?
ஆமாங்க்கா, பதினஞ்சு ரூபாய்க்கு வித்த முட்டை இப்போ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏறி போச்சு.
முதலாளி அம்மா, உங்க பண்ணையை கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன், சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன். நீங்க சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு முட்டை போட்டா போதும்.
சரிடி வேலைக்காரி. மிஸ்டர் வேலைக்காரி, நான் முட்டை போற டைம் சொல்லுடி.
உங்க டைம் பத்தே முக்கால்மா. உங்க டைம் பதினோரு மணிமா. உங்க டைம் பதினொன்னு முப்பதுமா. உங்க டைம் பன்னெண்டு.
நான் சேவல்டி.
மன்னிச்சிருங்க முதலாளி ஐயா.
நாங்களாம் ரொம்ப பெரிய இடம்டி, பார்த்து மரியாதையா நடந்துக்க.
சரிங்க ஐயா.